நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இப்ப நடக்கிற சீனியர் சீசன் 4ல உண்மையிலே சாதாரண ஏழை பாமர மக்கள்ல இருக்க நிறைய அசாத்தியமான திறமைசாலிகள் வந்து அற்புதமா பாடி ஆசிட்டு இருக்காங்க. அதுல சில முக்கியமான போட்டியாளர்கள் தான் இளையராஜாவோட பக்தனா இருக்க சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan, எஸ்பிபியுடைய தீவிர ரசிகரா இருக்க இலங்கையை சேர்ந்த Indrajith மற்றும் இதுவரைக்கும் யாருமே பார்க்காத அளவுக்கு அசாத்திய திறமைசாலியான ஆட்டோ டிரைவர் Veerapandi. இதுல ஏற்கனவே ஏழை பாடகரான Balamurugan அவர்களுக்கு வீடு இல்லாத தெரிஞ்சிட்டு சரிகமபா டீம் அவருக்காக ஒரு வீடை கட்டி தந்து அதுல சரிகமபா Singer Balamurugan போட்டு கொடுத்திருக்காங்க. இது சரிகமபால இருக்க நடுவர்கள், சக போட்டியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், சரிகமபா ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. அது போல இதுல இருக்க இன்னொரு முக்கியமான ஏழை திறமையான போட்டியாளர் தான் Veerapandi. அவர் ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்காரு. அவருக்கு நிறைய கடன்கள் இருந்ததுன்னு அவர் கூட ஆட்டோ ஓட்டுற சக டிரைவர்கள் தான் அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு வராங்கன்னு இந்த ஜீ தமிழ் சரிகமபாக்கே அவங்க தான் இவரை அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த சரிகமபால வந்து பாடின முதல் பாடலே இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பிளாட் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து அவருக்கு தமிழ்நாட்டிலே நிறைய ரசிகர் பட்டாளமே சேர்ந்துருச்சு. அதுவும் அவர் பூங்காற்றிலே பாடலை எடுத்து பாடும்போது அங்கிருந்த நடுவர்கள் எல்லாமே கோல்டன் ஷவர் போடுறத கையில எடுத்துட்டு வந்து அவர் மேல பாடும்போதே தூவிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. அவர் இந்த வாரம் நடக்கிற டெடிகேஷன் ரவுண்டுக்கு என்னை விட்டு போகாதே படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய பொன்ன போல ஆத்தான்ற சூப்பரான பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சு அதை தன்னுடைய அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து அவங்க அம்மாவை பத்தி பேசும்போது அவங்க நிறைய வீட்டுல 10 பாத்திரம் கழுவி, நிறைய ஸ்கூல்ல எல்லாம் பாத்ரூம்லாம் கழுவி தான் அவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்கட்டும். அவங்க தான் எனக்கு தெய்வம், அவங்களுக்கு நான் ஒரு பட்டு சேலை வாங்கி தந்து அதை கட்டணும்னு ரொம்ப ஆசை, அதனால இப்போ ஒரு பட்டு சேலையை கிஃப்ட் பண்றேன்னு சொல்லி சாமையா அசத்திருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதுலயும் குறிப்பா Srinivas மற்றும் Vijayaprakash அவர்கள் சொல்லும் போது நீங்க இந்த பாடலை வேற லெவல்ல பாடி அசத்திருக்கீங்கன்னு இதுல இருந்து Saindhavi அவர்கள் அவங்களுடைய அம்மா நடுவர் சீட்ல இருந்தா இந்த பாடலை பார்க்கணும்னு கூப்பிட்டு வந்து அவங்க நடுவர் சீட்லயே உட்கார வச்சு பார்க்க வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபால ஒரு ஆட்டோ டிரைவரா உள்ள வந்து இப்ப உலகத்துல இருக்க எல்லாருமே அங்கீகரிக்கிற வேலையில அற்புதமான பாடகரா இருக்க Veerapandi யை பத்தியும் அவர் அவங்க அம்மாக்காக அம்மாவை பத்தி சோகமான ஒரு பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.